விருத்தாச்சலத்தில் இருந்து ஐம்பதாயிரம் நெல் மூட்டைகள் ஈரோட்டிற்கு ரயில் மூலம் அனுப்பும் பணி. கடலூர் மாவட்டத்தில் ஒரு லட்சம் ஹெக்டேருக்கு மேல் சம்பா நெல் சாகுபடி பணிகள் கடந்த பிப்ரவரி மார்ச் மாதத்துடன் முடிவடைந்தது. அறுவடையான நெல் மூட்டைகளை விவசாயிகள் அந்தந்த பகுதிகளில் அமைக்கப்பட்டிருந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் விற்பனை செய்தனர். இந்த நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்த நேரடி நெல் கொள்முதல் நிலைய சார்பில் ஆங்காங்கே திறந்தவெளி சேமிப்பு கிடங்குகள் அமைக்கப்பட்டு மூட்டைகள் அடுக்கி வைக்கப்பட்டு மழை வெயில் படாமல் படுதாவால் மூடப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வந்தது. அந்த வகையில் விருத்தாச்சலம் எருமனூர் சாலையில் அமைக்கப்பட்டிருந்த சேமிப்பு கிடங்கில் சுமார் ஐம்பதாயிரம் நெல் மூட்டைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. இதேபோல பல்வேறு பகுதிகளில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த நெல் மூட்டைகளை லாரிகளில் ஏற்றி விருத்தாச்சலம் ரயில் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு வந்த சரக்கு ரயிலில் ஏற்றப்பட்டது. இந்த ரயில் மூலம் நாற்பத்தி இரண்டு பெட்டிகளில் ஐம்பதாயிரம் நெல் மூட்டைகள் ஏற்றப்பட்டு ஈரோடு ரயில் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்படும். ஈரோடு ரயில் நிலையத்தில் நெல் மூட்டைகள் இறங்கியதும் அங்கிருந்து அரிசி அரவை ஆலைகளுக்கு அரவைக்கு அனுப்பி வைக்கப்படும் என அதிகாரி ஒருவர் தெரிவித்தார்.